இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சுட்டெரிக்கும் வெயில், தண்ணீர் தெளித்தும் பழ வகைகள் அளித்தும் வனவிலங்குகளை பாதுகாக்கும் வனத்துறை. பிளஸ் டூ தேர்வில் மதிப்பெண் குறைந்ததால் மாணவி தூக்கிட்டு தற்கொலை. புதுச்சேரி அருகே சோகம். மோப்பநாய் உதவியுடன் வீடு வீடாக சோதனை நடத்திய போலீசார். ரெட்டியார்பாளையம் பகுதியில் திடீர் பரபரப்பு. புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக வனத்துறையில் உள்ள மான்கள் மீது தண்ணீர் பீய்ச்சி அடித்து குளிர்ச்சியாக்கினர். தொடர்ந்து பல்வேறு பழ வகைகள் வனத்துறையினர் மான்களுக்கு வழங்கினர். புதுச்சேரியில் எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு வெயில் கொளுத்தி வருகிறது. இதன் காரணமாக பகல் நேரங்களில் பொதுமக்களின் நடமாட்டம் குறைந்துள்ளது. குறிப்பாக வீடுகளில் வளர்க்கப்படும் கால்நடைகளான ஆடு மாடுகளும் இந்த வெயிலால் அவதியடைந்து வருகின்றது. இந்த நிலையில் வனத்துறை சார்பில் பராமரிக்கப்படும் வன விலங்குகளின் பாதுகாப்பிலும் தனி கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் நாள்தோறும் வனத்துறை ஊழியர்கள் மலைப்பாம்பு உள்ளிட்ட இதர உயிரினங்கள் பராமரிக்கப்படும் இடங்களில் தண்ணீரை ஊற்றி குளிர்ச்சியூட்டுகின்றனர். இதனிடையே வெயிலுக்கு இதமாக வனத்துறையில் உள்ள ஆண் பெண் என இருபத்தி ஏழு மான்கள் மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து குளிர்ச்சியாக்கினர். மேலும் மான்களுக்கு பசுந்தீவனங்களுடன் வெள்ளரி, தர்பூசணி போன்றவற்றையும் வழங்கினர். புதுச்சேரியில் நேற்று வெளியான பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் மதிப்பெண் குறைந்ததால் மாணவி ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ஒதியம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஜெயபால் பச்சையம்மாள் தம்பதியினரின் மகள் மேனகா. இவர் மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்று பொதுத் தேர்வு எழுதியிருந்த நிலையில் நேற்று வெளியான தேர்வு முடிவில் மாணவி மேனகா குறைந்த மதிப்பெண் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மாணவி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் காவல் நிலைய போலீசார் மாணவியின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மாணவியின் மரணம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்ததால் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மாணவியின் உறவினர்கள் மற்றும் சக மாணவர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் சந்தேகப்படும்படியான நபர்களின் வீடுகளில் கஞ்சா ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என மோப்பநாய் உதவியுடன் போலீசார் வீடு வீடாக சென்று அதிரடி சோதனை மேற்கொண்டனர்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் போலீசார் அவ்வப்போது சோதனைகள் நடத்தி கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட மூலக்குளம், பூமியான்பேட், ஜே ஜே நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்து கைது செய்யப்பட்டவர்களின் வீடுகளிலும் கஞ்சா விற்பனை செய்யப்படும் என சந்தேகப்படும் இடங்களிலும் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசிப்பவர்கள் வெளியூர்களுக்கு செல்வதென்றால் வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் ஆபரணங்கள் இருந்தால் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துவிட்டு செல்ல வேண்டும் என்றும், அப்பகுதியில் குழந்தைகள் விளையாடும் போது பெற்றோர்கள் அவர்களை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை செய்தனர். போலீசார் அப்பகுதியில் மேற்கொண்ட சோதனை காரணமாக சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. லாஸ்பேட்டை ஸ்கேட்டிங் மைதானத்தில் பார்வையாளர் கேலரி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பெருநகரங்களுக்கு இணையாக புதுச்சேரியில் சர்வதேச தரத்துடன் ரோலர் ஸ்கேட்டிங் மைதானம் லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்தில் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் செலவில் கல்வித்துறை சார்பில் கட்டப்பட்டது. நீள்வட்ட வடிவ அமைக்கப்பட்ட ரோலர் ஸ்கேட்டிங் மைதானத்தின் நடுவே ஹாக்கி ஸ்கேட்டிங் மைதானமும் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஸ்கேட்டிங் மைதானத்தில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் காலை மாலையில் தீவிர பயிற்சி பெற்று வருகின்றனர். இப்போது ஸ்கேட்டிங் மைதானத்தில் பார்வையாளர் கேலரி சிமெண்ட் கட்டை கொண்டு அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான கடந்த சில நாட்களுக்காக மணல் சமன்படுத்தும் பணி முழு வீச்சில் நடந்து வருகின்றது. ஸ்கேட்டிங் வீரர்கள் பயிற்சி ஈடுபட்டாலும் முன் பார்வையாளர்கள் பெற்றோர் அமர்ந்து காணும் வசதி இல்லை. இது பெரும் குறையாகவே இருந்து வந்தது. கேலரி மூலம் இனி பார்வையாளர்களும் போட்டியை ரசித்து காணும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணையின்படி சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் தொகுதி செயலாளர் வடிவேலு ஏற்பாட்டின் பேரில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்து தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர் மோர், கரும்புச்சாறு, வெள்ளரிக்காய், கிர்ணிப்பழம் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக நிர்வாகிகள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். குழுவில் லோன் பெற்று தருவதாக கூறி நான்கு பேரின் அடையாள அட்டைகளை வைத்து லோன் வாங்கிக் கொண்டு திருப்பி தர மறுக்கும் அந்தோணிராஜ் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடி பகுதியைச் சேர்ந்த அந்தோணிராஜ் என்பவர் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நான்கு நபர்களுக்கு குழு கடன் வாங்கி தருவதாக புதுவை பாரதியார் கிராம வங்கிக்கு அழைத்து சென்று அந்த நான்கு பேரின் அடையாள அட்டைகளை பயன்படுத்தி லோன் பெறுவதற்கான அனைத்து வேலைகளும் முடிந்த பின்னர் லோன் உங்களுக்கு கேன்சல் ஆகிவிட்டது என கூறி நான்கு பேரிடமும் பணம் எடுக்கும் ரசீதில் கையெழுத்து பெற்றுக்கொண்டு அனுப்பிவிட்டு பணம் எடுக்கும் ரசீதை கொண்டு முழு பணமான ரெண்டு லட்சத்தையும் அந்தோனிராஜ் என்பவர் எடுத்துக்கொண்டதாகவும், ஆறு மாதங்களுக்கு பிறகு லோன் கட்டவில்லை என குறிப்பிட்ட நான்கு நபர்களுக்கு நோட்டீஸ் வந்த பிறகே நான்கு பேரும் லோன் பெற்றது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து காவல் நிலையம் மூலம் கேட்டதற்கு பதினைந்து நாட்களில் கொடுத்து விடுகிறேன், இருபது நாட்களில் கொடுத்து விடுகிறேன் என நேரம் கேட்டுக்கொண்டு ஓராண்டு காலமாக காலதாமதப்படுத்தி வருவதாகவும், இதற்கு நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன் துணை போவதாகவும் கூறி வழக்கறிஞர் சங்கமித்திரன் தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்துள்ளனர். உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த உள்ளதாகவும் வழக்கறிஞர் சங்கமித்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுவை கவுண்டன்பாளையம் முத்துரத்தினம் அரங்கம் மேல்நிலைப்பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றது. பள்ளி அளவில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் மருத்துவர் ரத்தின ஜனார்த்தனன் அவர்களும் மற்றும் புதுச்சேரி மாநில கோஜரியா கராத்தே சங்கம் மாநில செயலாளர் கராத்தே சுந்தர்ராஜன் அவர்களும் மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இனிப்பு வழங்கி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளி அளவில் வருண் முதலிடத்தையும், காமேஷ் இரண்டாம் இடத்தையும், ஆகாஷ் மூன்றாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்தனர். மேலும் மாணவர் மருண் பிரெஞ்சு பாடத்தில் நூறு மதிப்பெண்களும், கணினி அறிவியல் நூறு மதிப்பெண்களும், கணிதத்தில் தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்களும், வேதியியலில் தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்களும் பெற்றார். மாணவர் காமேஷ் பொருளியலில் தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்களும், கணக்கு பதிவியலில் தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்களும், வணிகவியலில் தொண்ணூத்தோரு மதிப்பெண்களும் பெற்றார். மாணவர் குபேரன் பிரெஞ்சு பாடத்தில் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்களும், கணினி அறிவியலில் தொண்ணூறு மதிப்பெண்களும் பெற்றுள்ளார். நடராசனார் அறக்கட்டளை சார்பாக அமாவாசை தினத்தையொட்டி வில்லியனூர் ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் மற்றும் கோடை வெப்பத்தை தணிக்க நீர்மோர் வழங்கப்பட்டது. நடராசனார் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினத்தில் நண்பகல் வேளையில் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் அருகில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெப்பத்தின் காரணமாக பொதுமக்களின் தாகத்தை தணிக்கவும் உடலை குளிர்ச்சியாக்கும் விதமாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். கோட்டுச்சேரி ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் கலை நிகழ்ச்சிகளின் நேரத்தை நீட்டித்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோடீஸ்வர முடையார் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சீதலாதேவி மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கிய திருவிழா வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடைபெற உள்ளது. ஏறக்குறைய ஒரு மாத காலம் நடைபெறும் தீமிதி திருவிழாவில் கலை நிகழ்ச்சிகளுக்கான நேரத்தை பத்து மணியிலிருந்து பன்னிரண்டு மணியாக நீட்டித்து தர வேண்டும் எனவும், வான வேடிக்கைகள் நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் ஓமலிங்கம் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோடீஸ்வரம் உடையார் தேவஸ்தான நிர்வாகிகள் மற்றும் கோட்டுச்சேரி கிராம மக்கள் ஏராளமானோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து வேண்டுகோள் விடுத்தனர்.
காரைக்கால் அடுத்த சுரக்குடியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து பூக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சுரக்குடியில் மிக பழமையான ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு விரதமிருந்து பால் குடங்கள் எடுத்து வீதி உலா வந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றதை அடுத்து ஸ்ரீ அன்பு மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து மாலை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மன் வீதி உலாவாக வந்து தீக்குழிக்குள் முன் வந்து பிறகு கரகம் மற்றும் மாரியம்மனுக்கு விரதமிருந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆர் எல் வி பேரவையின் சார்பில் வில்லியனூர் தொகுதி உத்தரவாகினிபேட் பகுதியில் நான்காவது நாளாக நீர்மோருடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் வில்லியனூர் தொகுதியின் சார்பாக உத்தரவாகினிபேட் பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு நான்காவது நாளாக நீர்மோருடன் அனைவருக்கும் மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு ஆகியவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்று நீர்மோருடன் மதியம் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதன் மூலம் ஏராளமான பொதுமக்கள் பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் மாநில நிர்வாகி மாஸ்கோ தலைமை தாங்கினார். ஆர் எல் வி பேரவையின் வில்லியனூர் தொகுதி அமைப்பாளர் அருண், அட்மின் கோமதி, வில்லியனூர் மகளிரணி தலைவி பரமேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை நான்காவது நாளாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராதாகிருஷ்ணன், பேரவையின் அட்மின் கோமதி, வில்லியனூர் சுகுணா, முத்துசாமி, திருநாவுக்கரசு, எழிலரசி, சங்கரி, அலமேலு மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பழமை வாய்ந்த மது மாரியம்மன் ஆலய சித்திரை தீமிதி திருவிழா இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருவேட்டக்குடியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மது மாரியம்மன் ஆலயத்தில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடனும் விக்னேஸ்வர பூஜையுடன் சித்திரை திருவிழா தொடங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அன்ன வாகனத்தில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தன. திருவிழாவின் முக்கிய நாளான இன்று மது மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்தை தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அம்மன் அன்ன வாகனத்தில் வலம் வந்து தீக்குழிக்கு அருகில் எழுந்தருளியதை அடுத்து சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூமிதித்தல் எனப்படும் தீமிதி திருவிழா இன்று மாலை நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒரு வார கால விரதமிருந்து தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவை காண சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். முடிவில் வானவேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஏராளமானோர் கண்டு களித்தனர்.
புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெற்ற பால்குட அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பால்குடங்களை ஏந்தி அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மகாத்மா காந்தி வீதியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் பதினேழாம் ஆண்டு பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் புறப்பட்டு மாட வீதிகள் வழியாக ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து பக்தர்கள் சுமந்து வந்த பால்குடங்களில் இருந்த பாலை மூலவர் அம்மன் மீது ஊற்றி அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். Puducherry Karikalambakkam S R K மேல்நிலைப்பள்ளி தொடர்ந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெறுவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து நூறு சதவீதம் தேர்ச்சியுடன் நகரப்புற பள்ளிகளுக்கு இணையாக சாதனை படைத்து வருகிறது. தற்போது வெளியாகியுள்ள பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் சிறந்த மதிப்புடன் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. நடைபெற்ற தேர்வில் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியின் மாணவி புவனேஸ்வரி தொண்ணூத்தி நான்கு சதவீதம் பெற்று பள்ளியின் முதலிடத்தையும், மாணவி செல்வநாயகி தொண்ணூத்தொரு சதவீதம் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவி ஜான்சி, மாணவர் வெங்கட்ராமன் ஆகியோர் எண்பத்தி எட்டு சதவீதம் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் மகேந்திரன் பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் கௌரவித்தார். தொடர்ந்து மாநில அளவில் பாடவாரியாக நூறு மதிப்பெண்களை ஒரே மாணவரும், தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களை இரண்டு மாணவர்களும், தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்களை ஏழு மாணவர்களும், தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்களை இரண்டு மாணவர்களும், தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களை மூன்று மாணவர்களும், தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து வரை மதிப்பெண்களை முப்பத்தி ஆறு மாணவர்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் இருபத்தி இரண்டு மாணவர்கள் மாநில அளவிலும் இருபத்தி ஒன்பது மாணவர்கள் முதல் இடத்தையும் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்கள் சாதனை படைக்க உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கு பெற்றோர்களும் மாணவர்களும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
Admission is going on from pre-K G to twelfth standard. Group A one A, Maths, Physics, Chemistry, Biology. Group A one B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A two, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A three, Accountancy, Economics, Commerce and Computer Application. S R K Higher Secondary School, forty-five bar seven, Villianur Main Road, Karikalambakkam, Puducherry seven.
சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனே பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கோரிக்கை. சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் மே நாள் கொடியேற்று நிகழ்வினை கொண்டாடுவதற்கு தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை புதுப்பித்தும் எல் அண்ட் டி தொழிற்சாலையில் கொடி தோரணங்களை கட்டியிருந்த சூழலில் தொழிற்சங்கத்திற்கு எதிரானவர்கள் தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை கொடி தோரணங்களை திருடி சென்று விட்டார்கள். தொழிற்சங்கத்தின் கொடி தோரணங்களையும் பெயர் பலகையினையும் கண்டுபிடித்து தர வேண்டும் என ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் நிர்வாகி தோழர் மோத்திலால் புகார் அளித்தும் இந்த நாள் வரை நடவடிக்கை மேற்கொள்ளாத சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொழிற்சங்கத்தின் சட்ட ரீதியான நடவடிக்கையில் தலையிடுவது, தொழிற்சங்கத்தின் தலைவர்களின் மீது உள்நோக்கத்துடன் வழங்கப்படும் பொய்யான குற்றச்சாட்டுகள் உடைய புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு சேதராப்பட்டு தொழிற்பேட்டையின் தொழில் அமைதிக்கு பங்கம் ஏற்படும் விதமாக தன்னுடைய செயல்பாட்டினை தொடர்ச்சியாக பின்பற்றி வரும் சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என்று சேதராப்பட்டு தொழிற்பேட்டை தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் ரமேஷ் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார். புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளி மாணவர்கள் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டது. இதில் புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளி மாணவர்கள் இவ்வாண்டும் தொடர்ச்சியாக நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தேர்வு எழுதிய இருநூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் மாணவி லக்ஷனா தேவி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும், தர்ஷினி, சரண் ஆகியோர் ஐநூத்தி எண்பது மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சுதிக்ஷா ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தமிழில் தர்ஷினி, சரண், நிஷாஸ்கி ஆகியோர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், பிரெஞ்சு பாடத்தில் லக்ஷனா தேவி, சுதிக்ஷா, சுஜிதா, நர்மதா, சுபாஷ்னிஸ்கி, ஃபஹிமா, ஹரிஷ்மா, யோகப்பிரியா, சாரா பானு, ஆகாஷ் ஆகியோர் நூறு மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், ஹிந்தியில் ஹரிஷ் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், ஆங்கிலத்தில் சுதிக்ஷா தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், கணிதத்தில் கிரண்குமார், டிமிட்ரி டேரில், கிரில்குமார் ஆகியோர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், இயற்பியலில் தர்ஷினி, டிமிட்ரி டேரில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், வேதியியலில் சரண் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்ணும், உயிரியலில் சரண் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்ணும், கணிப்பொறி அறிவியலில் குரு ரத்தினம், சந்தீப் அண்ணாமலை, ஷைலு ஆகியோர் நூறு மதிப்பெண் பெற்று சிறப்பிடம் பெற்றுள்ளனர்.
இதேபோல் வணிகவியலில் லக்ஷ்ணாதேவி நூறு மதிப்பெண்ணும், கணக்கியல் படிப்பில் லக்ஷ்ணாதேவி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்ணும், பொருளாதாரம் படிப்பில் லக்ஷ்ணாதேவி தொண்ணூத்தி ஒன்பது, தேனாமை தொண்ணூத்தி ஒன்பது, பாலாதித்யா தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். வணிக கணிதம் பாடத்தில் லக்ஷ்ணாதேவி, பாலாதித்யா தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தை பெற்றுள்ளார்கள். சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பள்ளி தாளாளர் பிரெட்ரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குநர் ஜீதா ஃபெட்ரிக், பள்ளி முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா, ஆலோசனை குழு உறுப்பினர்கள் சீதாராமன், முத்தானந்தம் ஆகியோர் இனிப்புகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர் பெருமக்கள் நடராஜன், செல்வம் எமில், இளவழகன், வாசுகி ஆகியோர் உடனிருந்தனர். ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலம் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பல்வேறு பகுதிகளில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறந்து குளிர்ச்சியான பழங்களையும் மோர்களையும் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கீழ் செயல்படும் கரிய மாணிக்கம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்ணாடிப்பட்டில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சுட்டெரிக்கும் வெயில், தண்ணீர் தெளித்தும் பழ வகைகள் அளித்தும் வனவிலங்குகளை பாதுகாக்கும் வனத்துறை. பிளஸ் டூ தேர்வில் மதிப்பெண் குறைந்ததால் மாணவி தூக்கிட்டு தற்கொலை. புதுச்சேரி அருகே சோகம். மோப்பநாய் உதவியுடன் வீடு வீடாக சோதனை நடத்திய போலீசார். ரெட்டியார்பாளையம் பகுதியில் திடீர் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.